கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிதுனம் ராசிக்குரிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மிருகசீரிஷம் தாமதம் ஏற்படும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில காரியங்களில் தாமதம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்க நேரம் ஆகலாம். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல முடிவுகளை காணலாம். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் தாமதமாகும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சில அனுபவம் தேவைப்படும். முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் உடனடியாக கையெழுத்து செய்ய வேண்டாம். கடன்களை சரி செய்வதில் முன்னேற்றம் காணலாம். குடும்பம் குடும்பத்தினருடன் புரிதலுடன் நடந்து கொள்ள வேண்டும். சில மனமுடிச்சுகள் இருந்தாலும் பேசி புரிந்து கொள்ளலாம். உங்கள் ஆதரவால் உறவினர்களுக்கு நன்மை ஏற்படும். உடல் நலம் சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். உணவுப் பழக்கத்தில் மாற்றம் செய்யலாம். பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம் விநாயகர் வழிபாடு செய்யவும். தர்ம காரியங்களில் ஈடுபடவும். திருவாதிரை அசதிகள் மறையும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். கடந்த நாட்களில் இருந்த மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். பணியிடம் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பழைய வேலைகளை முடிக்க உதவியான சூழ்நிலை உருவாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி காணலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். லாபமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பம் குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணலாம். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உடல் நலம் உடல் நலம் சீராக இருக்கும். புதிய ஆரோக்கிய பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். தூக்கமின்மை ஏற்பட்டால் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம் சிவனை வழிபடவும். கோயில் சென்று தரிசனம் செய்யவும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் இன்று ஏற்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும்.
பணியிடம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெறலாம். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கலாம். எதிர்பாராத பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். புதிய வாடிக்கையாளர்கள் வரலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் நன்மை ஏற்படும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் போதிய ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிய நோய்களை அலட்சியமாக விடக்கூடாது. பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபடவும். ஏழைகளுக்கு உதவிடவும்.